டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கோயம்புத்தூர்ல 20 கோடி ரூபாய் சிக்கியிருக்கு. ஏன்பா நாப்கின் பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வேலைக்கு போகணும், நாப்கின் கேட்பான் ஜிஎஸ்டி போட்டா நீ அடிக்க வருவ. எதுக்கு அரிசி மேல ஜிஎஸ்டி போட்டேன்னு கேட்டா நீ அடிக்க வருவ. அரைச்சு விற்கிற பேக்கெட்ல விற்கிற மாவுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கேன்னு கேட்டா நீ அடிக்க வருவ. அண்ணாமலையெல்லாம் பாக்குற இடத்துல அடிக்க வேண்டிய சூழலுக்கு எங்களை தள்ளாதீங்க. மொத்தமா டெபாசிட் இல்லாம அண்ணாமலையை படுத்துற அசிங்கம் தமிழ்நாட்டுல காவிகள் கொடுக்கிற எச்சரிக்கையா இருக்கணும். வணக்கம் தோழர்களே. தோல்வி பயத்துல அண்ணாமலை கும்பல் அசட்டுத்தனமா செஞ்சு தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுட்டு இருக்குது. நாம ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு, உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு. இந்த சூழ்நிலையில அண்ணாமலை கும்பல் தோல்வியை தவிர்க்க முடியாம போராடெல்லாம் புடலில் அடி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கு. வம்பிழுத்து அசிங்கப்பட்டு கேஸாகி இன்னைக்கு ஒன்னொன்னா ஜெயிலுக்கு போயிட்டு இருக்கு. நேத்து திருப்பூர் ஆத்துப்பாளையத்துல பிரச்சாரம் செய்து போகும்போது அங்க இருக்கிற பெண் சங்கீதான்னு ஒரு பெண்ணு கேக்குறாங்க, ஜிஎஸ்டி வரைய ஏத்திட்டீங்களப்பா நாப்கின் கூட அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லணும். அது இல்லாம போய் அந்த பெண்ணை அடிச்சு அவங்க கடைக்குள்ள புகுந்து எல்லா வேலையும் பார்த்திருக்கு இந்த கும்பல். ஏற்கனவே முந்தா நாளே இதே மாதிரியான பல வேலைகளில் ஈடுபட்டதை நம்ம பேசணும் வீடியோக்குள்ள. அதோட மட்டும் இல்லாம ஆள் இல்லாம காசு கொடுத்து கூட ஆளை கூப்பிட முடியாம அண்ணாமலை வர்றாருன்னு பஸ் ஸ்டாண்டுல வேலை முடிச்சுட்டு பஸ்ஸுக்காக காத்திருந்த கட்டிட தொழிலாளிய கால் கையில விழுந்து கொடிய கையில பிடிச்சி காசை கொடுத்து அங்க வந்து ப்ராப்பர்ட்டி செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நிக்க வச்சு அசிங்கமா சிக்கி இருக்கு இந்த கும்பல். இதுக்கு இடையிலங்க ஏதோ வந்து அப்பழுக்கற்றவர் மோடி, மோடி ஒரு ஊழலும் பண்ணல அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் புலம்பிட்டு இருக்கிறாரு. அவர் புள்ள எப்படியாவது மினிஸ்டர் ஆயிடலான்னு அப்படியே கதறிட்டு இருக்காரு. பேரன் பேத்தி சொந்தக்காரன் அத்தனை பேரும் தெருவில் இறங்கி வேலை பார்க்கறாங்க. ஆனா பிஜேபி கட்சியினர் பாமகவினரை கிருஷ்ணகிரியில வச்சு அதுல செல்லம்பட்டின்ற ஊர்ல மண்டையை உடைச்சு விட்டுருக்கானுங்க. ரத்தம் வழிய வழிய நிக்கிறாங்க. யார் உடைச்சா? பிஜேபி கும்பல். இப்ப ராமதாஸ் போய் கட்டு போட்டு கூட்டு வரணும், அதான் நிலைமை. இத பத்தி யாராவது வாய் திறப்பாங்க பிஜேபி கும்பல்னு பார்த்தா ஒருத்தர் வாய் திறக்கல. நம்ம அக்கா குஷ்பு ஒரு பெண்ணை உள்ள போய் இது பண்ணிருக்கிறாங்களே கேள்வி வைப்பாங்கன்னு பார்த்தா யாருமே வாய் திறக்கலங்க. அப்ப இதை நம்ம பேசாம இருக்கலாமா? பேசித்தானே ஆகணும். தேர்தல்ன்றது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்றுகிற உரிமை. இந்த தேர்தல்ல மக்களாட்சியை காப்பாத்துறதுக்கு நம்ம களத்துல நின்று போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த கும்பலுக்கு ஓட்டு கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, எந்த ரீதியான அரசியல் அறமும் கிடையாது. உள்ள இறங்கி ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடலாம் நினைச்சாங்க. வண்டி வண்டியா சிக்கி இருக்கிறாங்க இந்த கும்பல். இங்க வடசென்னை மாவட்டத்துல ஒரு பெரிய லோடு வண்டி மாட்டுச்சு. அதுல ஏராளமான பிஜேபி கொடி, ஏராளமான பிஜேபியினருடைய தொப்பி, பிளஸ் கட்டுக்கட்டா பணம் சிக்கி இருந்தது பிஜேபியில. திருநெல்வேலிக்கு போற ட்ரெயின்ல 4 கோடி ரூபாய் சிக்கிச்சு. நான்லாம் யோகியன், நான்லாம் காசு கொடுக்க மாட்டேன், நான் பெரியதா அறுத்து தள்ள போறேன் அப்படின்னு மக்கள் மன்றத்துல வாய்கிழிய பேசுற ஆட்டு புழுக்க இது குறித்து பேசவே இல்லை. கோயம்புத்தூர்ல 20 கோடி ரூபாய் சிக்கிருக்கு. இது இந்த ஆட்டு புழுகையோட சொந்தக்காரன் தெரிஞ்சவருடைய வீட்டுல ஒரு ஹாஸ்பிட்டல்ல, முத்தூசுன்ற ஹாஸ்பிட்டல்ல. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இம்புட்டு காசு சிக்கி இருக்கு, கொஞ்சமாவது வாய் திறப்பானா? வாய் திறக்கல. இப்ப ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. முந்தா நாள் ஒரு ஆடியோ நீங்க கேட்டிருப்பீங்க, கோயம்புத்தூர்ல 3வது இடத்த கூட அண்ணாமலை வர முடியாது, அவ்வளவு சிக்கலா இருக்கு. கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு எதிராக கட்சிக்காரங்களே களத்துல நிக்கிறாங்க, கட்சிக்காரங்க எதிர்த்து நின்று ஓட்டு கிடைக்க விடாம செய்யறாங்க, சமூக வலைத்தளத்துல மறைமுகமான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். கட்சிக்காரங்க தனக்கு கிடைச்ச பணத்தெல்லாம் அப்படியே அபேஸ் பண்ணிக்கிட்டு கண்டுக்காம ஓட்டு கேட்காம உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஏற்கனவே பல முறை பேசிட்டோம். ரொம்ப தெளிவா வானதி சீனிவாசன் கண்டுக்காம இருந்தத, சிபி ராதாகிருஷ்ணன் கண்டுக்கிறாம போனத, சரஸ்வதி கண்டுக்கிறாம போனத, அங்க உள்ளுக்குள்ள RSS கூட்டம் நடத்தும் போது பேசிட்டு பாதியிலே ஆட்டுக்குட்டி வெளியே வந்தது நம்ம எல்லாத்தையுமே பேசிட்டோம். நாம ரொம்ப நுட்பமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் இந்த அரசியல். அப்ப இந்த சூழ்நிலையில தான் என்ன பண்றதுன்னு தெரியாம கோயம்புத்தூர்ல ரவுடித்தனம் பண்ணி ஜெயிக்கலாம்னு இந்த காவி கும்பல் நினைக்குது. இந்த ரவுடித்தனம் பண்ணி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறதுக்கு இது ஒண்ணு குஜராத் கிடையாது, இது ஒண்ணு உத்தரப்பிரதேசம் கிடையாது, இது ஒண்ணு மகாராஷ்டிரா கிடையாது, இது tamilnadu, இது அரசியல் பூமி. இங்க இருக்கிற மக்கள் பகுத்தறிவாளர்கள், அரசியல் நன்கு தெரிந்தவர்கள். உன்னை எப்படி காலி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நேத்து ராத்திரி போய் வம்பிழுத்ததான் நீ காலையில பேசணும். நீங்க ஆவாரம்பாளையத்துக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற மக்கள்கிட்ட வம்பிழுத்து அந்த மக்கள் போய் போலீஸ்ட்ட சொல்றாங்க, எங்க 11 மணி ஆச்சு, இந்நேரம் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கன்னு மக்கள் போலீஸ்ட்ட சொல்றாங்க. அந்த மக்களை போட்டு அடிச்சு அதுக்கப்புறம் ஏன்னு கேட்டு வந்தா இந்தியா கூட்டணிக்காரங்களை அடிச்சு திரும்ப அடிக்க தெரியாதுன்னா உனக்கு மட்டும் தான் அடிக்க தெரியும்னா. நாங்க சட்டத்தையும் சட்ட ஒழுங்கையும் அரசியல் சாசன சட்டத்தையும் மதிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் நீங்க எல்லாம் வேட்டியோட தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப கேவலமா நடந்திருக்காங்க முந்தா நேத்து நைட்டு. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நேத்து நைட்டு திருப்பூர்ல ஒரு பெரிய மோசமான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த கும்பல் ஓட்டு கேட்டுக்கிட்டே போறாங்கங்க. ஓட்டு கேட்டுட்டு போகும்போது அங்க ஓட்டை கேட்கும் போது அந்த இடத்துல சங்கீதான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவங்க என்ன கேக்குறாங்க அப்படின்னா, ஏன்பா பொம்பளை பிள்ளைங்க மாதவிடாய் காலத்துல விற்கிற நாப்கின் கூட நீங்க 18% 16% GST போட்டு வச்சிருக்கீங்களே, இது நியாயமான்னு கேக்குறா. ஒரு பெண்ணா இது நியாயமா இல்லையா? நான் கேக்குறேங்க. நீங்க கடலை மிட்டாய்க்கு GST போட்டீங்க. ஒரு ஏழை எளிய வீட்டு குழந்தைங்க கடலை மிட்டாய் கூட வாங்கி தின்னக்கூடாது, உங்களுக்கு அது கண்ணு உறுத்துது, அதுக்கு GST போட்டீங்க. ஒரு தோடு மூக்குத்தி போட்டு பெத்த பிள்ளைய கட்டி கொடுக்கலாம், அல்லது ஒரு தோடு மூக்குத்தி சேர்த்து வச்சு நம்ம பிள்ளைங்க நாளைக்கு படிக்க வரும்போது அடகு வச்சு படிக்க வைக்கலாம்னு வச்சிருப்பாங்க அம்மாக்கு. இன்னைக்கு ஒரு தோடு மூத்தி கூட வாங்க முடியாத அளவுக்கு தங்கத்தோடைய விலை ஏறி போச்சு. தங்கத்துக்கு நீங்க GST எவ்வளவு போடுறீங்க?
15% GST, வைரத்துக்கு 3%. ஏன்னா அவங்களாம் ஏழைங்க தானே வைரம் வாங்குவாங்க. இன்னைக்கு 54,000 ரூபாய்க்கு போயிடுச்சு ஒரு பவுன் தங்கம், ஒரு சவரன். இதை கேட்டா நீங்க அடிக்க வருவீங்க. ஏன்பா நாப்கின் பொம்பளை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வேலைக்கு போகணும், நாப்கின் கேட்பா ஜிஎஸ்டி போட்டா நீ அடிக்க வருவ. எதுக்கு அரிசி மேல ஜிஎஸ்டி போட்டேன்னு கேட்டா நீ அடிக்க வருவ. அரைச்சு விற்கிற பேக்கெட்ல விற்கிற மாவுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கேன்னு கேட்டா நீ அடிக்க வருவ. யார் வீட்டுல எங்க வந்து நீங்க ஆட்டம் போட்டுட்டு கிடக்குறீங்க? அந்த பொண்ணு கேட்ட உடனே ஒரு 2 கும்பல் என்ன பண்ணிருக்கு, 2-3 பேர் தான் வந்து கேட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் போனை போட்டு மத்தவங்க எல்லாம் வர சொல்லி கடைக்குள்ள புகுந்து அந்த பிள்ளை வீட்டுல இருந்து பேசி முடிச்சுட்டு கடைக்கே போயிருச்சு. அது 2 பேரை வச்சு ஒரு கடையை நடத்திட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அந்த கடைக்குள்ள நுழைஞ்சு அந்த பொண்ணை கேவலமா பேசி ரொம்ப ஆபாசமா பேசி அடிச்சிருக்கிறானுங்க. யாருங்க உங்களுக்கு இவ்வளவு தைரியம் கொடுத்தது? காவி கும்பலுக்கு யாரு இவ்வளவு தைரியம் கொடுத்தது? என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என் வீட்டு பூ மேல கையை வச்சுட்டு நீ போயிட்டு இருப்ப, நாங்க பாத்துட்டு இருப்போமா? அண்ணாமலையெல்லாம் பாக்குற இடத்துல அடிக்க வேண்டிய சூழலுக்கு எங்களை தள்ளாதீங்க. நாங்க இன்னமும் ஜனநாயகத்தை நம்புறதுனாலதான் நீங்க எல்லாம் மனுஷங்களை அலைஞ்சிட்டு இருக்கீங்க. தூக்கி ஓரமா வச்சுட்டோம்னா நீ நடக்கவே முடியாது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. உழைக்கிற ஒரு பொம்பளை பிள்ளை திருப்பூர்ல கேள்வி கேட்பாங்கங்க, திருப்பூர்ல கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்க ஜிஎஸ்டால பாதிக்கப்பட்டவங்க. திருப்பூர் பனியன் உற்பத்தியில இந்தியாவில மிக முக்கியமான ஒரு இடம் பிடிச்சிருக்கு. ஏன் தெற்காசியாவிலே முக்கியமான இடம் இருக்கு திருப்பூருக்கு, கோயம்புத்தூருக்கு, ஈரோடுக்கு. இந்த பனியன் தொழிற்சாலைகளை எல்லாம் நாசமாக்குனதுனாலதான் பனியன் உற்பத்தியாளர்களும் தொழிலாளர்களும் சேர்ந்து பிஜேபிக்கு எதிராக நிக்குது. எப்பவும் தொழிலாளர்கள் எதிராக நிக்கிறது பிரமாதம் கிடையாது. ஏன்னா அவங்க எந்த அதிகாரத்துக்கு எதிராக நிப்பாங்க. ஆனா முதலாளிகளும் சேர்ந்து நிக்கிறாங்க பிஜேபிக்கு எதிராக. எங்க தொழிற்சாலைகள்லாம் நாங்க மூடிட்டோம், ஒண்ணு இல்லாம போச்சு எங்க வணிகம்லாம், இப்ப நாங்க எங்க போய் நிக்கிறதுன்றாங்க. இதே திருப்பூருக்கு பக்கத்துலதான் அண்ணாமலையை பார்த்து ஒரு தொழிலாளி கேள்வி கேட்டாரு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி, உங்களால தாங்க இங்க விசைத்தறி தொழிலே படுத்துருச்சு, நாங்க ரோட்ல நிக்கிறோங்கன்னு. அவர் அடிச்சானுங்க. இப்ப இவங்களுக்கு கேள்வியே கேட்க கூடாது. அதுக்கு அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திருமுருகன் காந்தி கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்துக்கு போறாரு. நீ நோட்டீஸ் எல்லாம் கொடுக்க கூடாது, அண்ணாமலை பத்தி எது கொடுக்குற, நீ யாருக்கு போடணும்னு கேளு. யாருடா நீங்க சொல்றது? அதை நீங்க யாரு சொல்றதுக்கு? நாங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு தான் முத சொல்லுவோம். ஏன் போட்டா என்ன ஆகும்னு தான் நாங்க முத சொல்லுவோம். அதுக்கப்புறம் தான் நீ யாருக்கு போடணும்ன்றது அது மக்களே தேர்ந்தெடுத்துருவாங்க. இதை நம்ம சொன்னாலே மக்கள் ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு போடணும்னு புரிஞ்சுப்பாங்க. நான் யாருக்கு ஓட்டு கேட்கணும்னு நீ வந்து கேட்டுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற. அவ்வளவு அதிகார திமிரு, அவ்வளவு பயம் தோத்துருவோம்னு மொத்தமா டெபாசிட் இல்லாம அண்ணாமலையை படுத்துற அசிங்கம் தமிழ்நாட்டுல காவிகள் கொடுக்கிற எச்சரிக்கையா இருக்கணும். இவங்கெல்லாம் யாரு தெரியுங்களாங்க? 5 ரூபாய்க்கு காசு கொடுத்தா கூட ஆளுகளை திரட்ட முடியாத ஒரு அட்ரஸே இல்லாத ஒரு சில்லற கட்சிங்க இந்த பிஜேபி தமிழ்நாட்டுல.
நேத்து அண்ணாமலை வர்றாரு, பிரச்சாரம் பண்றாரு, கோவையில வந்து பிரச்சாரம் பண்ணணும், கருமத்தப்பட்டி பகுதிக்கு வர போறாரு. இப்ப ஆளுகளை கூப்பிட்டு கூவி கூவி பார்த்தாலும் ஆளுங்க கிடைக்கல. அப்ப அந்த பிஜேபி சங்கி என்ன பண்ணிருக்கு, அவங்களுக்குள்ள கட்டட வேலையை முடிச்சுட்டு பெண்களும் ஆண்களும் பஸ் ஏறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சங்கி என்ன பண்ணுது, அங்க போய் நின்று உங்களுக்கு ஆளுக்கு 100 ரூபா கொடுத்துட்றோம், கொஞ்ச நேரம் அவர் வந்துட்டு போற வரைக்கும் எனக்குள்ள கொடியை பிடிச்சி நில்லுங்கன்னு சொல்லி கொடியை கொடுத்து நிக்குது பாருங்க. புரியுதுங்களா? தமிழ்நாட்டுல நீங்களாம் இவங்களாம் அட்ரஸே இல்லாத ஒரு கும்பல். ஆனா நம்ம மக்கள்கிட்ட 5 ரூபாயும் 100 ரூபாயும் கொடுத்துட்டு கொடியை கையில கொடுத்துட்டு தெருவில் நிக்க வச்சுட்டு ஆள் இல்லாத கும்பல். நீங்க வந்து உள்ளூருக்குள்ள மிரட்டி பாக்குறீங்க எங்களை. நேத்து இன்னொரு இடத்துல முக்கியமானது நடந்து போச்சுங்க. நேத்து ராத்திரி தான் அதுவும் நடந்திருக்கு. இது கிருஷ்ணகிரியில செல்லம்பட்டின்னு ஒரு ஊரு. அந்த பகுதியில பிஜேபி காரன் ஓட்டு கேட்டு வர்றாரு. ஓட்டு கேட்டு வருகிற போது பாமக காரங்க கூட போய் ஓட்டு கேட்கறாங்க. இதுல பிஜேபி காரன் யாருக்கும் காசு போகலையா, கொடி கட்டுறதுக்காக காசு கொடுக்கலையா. காசு கொடுக்கலன்னா பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு போய் நின்று சட்டையை பிடிச்சி கேளு உங்க கட்சிக்காரங்கிட்ட. அப்ப காசு கொடுக்கலன்னு யார்கிட்ட சண்டை போடுறாப்ல? பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட சண்டை போடுறாரு. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர் என்ன பண்றாரு, எப்பா ஏன்னு ஏதோ பேசுறாரு, டப்புனு மண்டையை உடைச்சு விட்டாங்க. ரத்தம் தார தாரையா போயிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தோழர்களுக்கு ஒண்ணு நான் சொல்றேன், அங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் உழைக்கிற மக்கள். ஒருபோதும் டாக்டர் ராமதாசோ அன்புமணி ராமதாசோ உங்களை வசதி விட மாட்டாரு. பொண்டாட்டி எம்பி ஆக்குவாரு, அவர் ஒரு நியமன எம்பி ஆவாரு, பிள்ளைகளை கூட அரசியல் இறங்குவாரு. அவங்கெல்லாம் படிச்சு டீசெண்டா கார்ல போவாங்க. உங்களை எல்லாம் அடியாளத்தான் வச்சுட்டு இருப்பாங்க காலம் பூரா. எப்படி அண்ணன் காடு வெட்டி குருவை அடியாளா பயன்படுத்திட்டு கடைசியில் அவர் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது 5 ரூபா செலவழிக்காம அவரை சாவடிச்சாங்களோ அது போலதான் உங்க நிலைமையும் ஆகும். இன்னைக்கு மண்டையை உடைச்சு விட்டுருக்கான் பிஜேபி காரன். உங்க ஐயா என்ன பண்ணிருக்கணும் நியாயமா? அண்ணாமலை கிட்ட பேசி அவனை கட்சியை விட்டு தூக்கி இருக்கணும். ரெண்டாவது அவன் மேல ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளி இருக்கணும். செஞ்சாரா? செஞ்சாரா நான் கேக்குறேன். கூச்ச நாச்சம் இல்லாம நீங்க அடி வாங்கிட்டு கிடப்பீங்க, நீங்க மக்கள்கிட்ட மிதி வாங்கிட்டு கிடப்பீங்க. உங்க ஐயா சொகுசா தன் மகனை டாக்டர் ஆக்கியவர், தன் பேரன் பேத்திகளை டாக்டர் ஆக்கிட்டாரு, தன் மருமகளை பெரிய ஆளாக்கிட்டாரு. இன்னைக்கு எல்லாரும் எம்பி ஆகி வீட்டுல உட்காந்துருவாங்க. நீயே அடியாளா தெருவுல திரிவ. இதானே இதுல தெரியுது. எனக்கு அடிப்படையில ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி தெரியுமா? எதை எடுத்தாலும் வானதி அக்கா இந்த உலகத்திலே அவங்க தான் வந்து உத்தமரா நின்னு போராடுறவங்க மாதிரி காட்டிக்குப்பாங்க. அந்த வானதி அக்கா வாயே திறக்கல. கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் 1 மணி நேரம் தானேங்க, 1.5 மணி நேரம் தானே.
அங்க ஒரு பிள்ளை அடி வாங்கினது இங்க உங்களுக்கு மீடியால தெரிஞ்சிருக்கும்ல, நியூஸ்ல வந்துருச்சுல, அது தப்புன்னு தட்டி கேட்டீங்களா நீங்க? தோழர்கள் போய் அங்க போய் அந்த பொண்ணுக்கு பக்கத்துல சப்போர்ட்டா நின்னு இன்னும் கேஸ் கொடுத்தா அந்த ஆளை அரெஸ்ட் பண்ண போறாங்க. ஆனா நீங்க வாயை திறந்தீங்களா உங்க கட்சிக்காரங்க செஞ்ச அராஜகத்துக்கு? குஷ்பு அக்கா எங்க? வாய் நல்லா தானே இருக்கு, கை கால் தானே வலி, பேசி ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாமே, ஏன் தெரிவிக்கல? புதுசா போய் ஜாயின் பண்ணாங்களே சங்கிகளோட விஜயதாரணி அக்கா, பெண்களுக்காக நாங்க பொங்கிருவோம், பெண்கள் அங்கதான் பாதுகாக்கிறாங்க, பெண்களை அவங்க தான் தூக்கி நிப்பாட்டுறாங்க. கேள்வி கேட்ட பெண்ணை அடிச்சு நிறுத்துறதா அவங்களுடைய கட்சியினுடைய கொள்கையா? கேள்வி கேட்ட பிள்ளைக்கு பதில் சொல்லணுங்க. அந்த பொண்ணை அடிச்சிருக்கிறாங்க, எது பண்ணிருக்கிறாங்க? இந்த எல்லா சங்கி பெண்களும் வாயை மூடிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. இது என்ன மாதிரியான அரசியல்? இது பேர் கேடுகட்ட அரசியலுங்க, கேடுகட்ட அரசியல். இந்த கேடுகட்ட அரசியலை தமிழ்நாட்டு பெண்களும் ஆண்களும் என்னுடைய சகோதரர்களும் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள அராஜகம் பண்ணி ஓட்ட பிடிங்கலான்னு எவன் நினைச்சாலும் அட்ரஸ் இல்லாம ஆக்கிடுவோம் நாங்க. அதை தான் இன்னைக்கு நாங்க செய்யணும். சோ உங்க அராஜகத்தை நிறுத்துங்க, காவிகளை காணாமாக்கிடுவோம்.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு 6000ல இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.